நான் அடிக்கடி சொல்லுவேன், படிப்பும் சட்டமும் என்னுடைய இரு கண்களை போன்றது என்று. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கல்வித்துறையில் நானே நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். அண்மை காலங்களில் சட்டத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை சமுதாயத்துக்கு கொண்டு வரணுன்றதுக்காக இந்த பதிவேற்றம் பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு காலையில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். கேன்சர், டிபி செல்ஸ் எல்லாம் எல்லார் உடம்புலையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எல்லாருமே இந்த இரண்டு நோய்களுக்கு அடிமையாவதில்லை. என்ன காரணம்னா இம்யூன் சிஸ்டம் இருக்குது. அது என்ன கேன்சர் செல் அப்படின்றத பற்றி நான் பேச போகிறேன். ஷார்ட் வீடியோ தேவையாக இருந்தால் நான் இன்னும் ரெண்டு மூணு வீடியோ இதை பற்றி நான் போடுறேன். கோர்ட்டுக்கு போகிறோம், அது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டாக இருக்கலாம், இல்லை மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்டாக இருக்கலாம், இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கலாம். கோர்ட்டுக்கு போகிறது ஈஸிங்க. All that you need is a piece of paper. You can lodge a complaint or give a petition and the court will take it up. That's a procedure. You should know the procedure. Or நிறைய அட்வொகேட்ஸ் இருக்காங்க, they will certainly help you. அது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது மகாபாரத யுத்தத்தில் அபிமன்யு ஒரு பத்மவியூகம் என்ற ஒரு அமைப்பில் போயிடுறாரு. போகிறது ஈஸி, அவருக்கு வெளியில் வர தெரியல, அதனாலேயே அவர் அழிஞ்சிடுறார் அந்த இடத்துல. அதே போல தான் கோர்ட்டு கேஸுன்னு வந்து தானே ஈஸி போயிடலாம். ஆனால் அதுக்கு சொல்யூஷன் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு நமக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் அடுத்த பார்ட்டி அப்பீல் போக போகிறாரு, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் நாம் அப்பீல் போக போகிறோம். In between there are lot of முடிச்சுகள் வந்துகிட்டே இருக்கும். அது ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கணும். இந்த ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப்பு பிரேக் ஆகுது இல்லை, அந்த பிரேக் ஆகக்கூடிய காரணங்களை தான் நான் செல், கேன்சர் செல் போன்றது, டிபி செல் போன்றது அப்படின்னு நான் சொல்கிறோம். நம்ம குடும்ப உறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். Matrimonial harmony is very very important. நாற்பது ஆண்டுகளாக இந்த கல்வித்துறையில் இருக்கிறது நானும் ராதா மேடமும் நம்ம ஒன்றே ஒன்று நாங்கள் பார்த்தோம். எந்த வீடுகளில் இந்த ஹார்மனி இல்லையோ அந்த வீடுகளில் பீஸ் ஆஃப் மைண்ட் கிடையாது. குழந்தைகள் படிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை வருவது கிடையாது. இப்போது வயலன்ஸ் இருக்குது, ஈஸியாக ஒய்ஃபு கோர்ட்டுக்கு போயிடலாம், இல்லை மேல் மெம்பர் கோர்ட்டுக்கு போகலாம், இல்லை சீனியர் சிட்டிசன்ஸ் கோர்ட்டுக்கு போயிடலாம். ஆனால் அந்த குழந்தைகள் அவங்க வாழ்க்கை டைவர்ஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டமே இல்லைங்க. ஒரு காரணங்கள், சில காரணங்கள்லாம் இருக்குது. அந்த காரணங்களை ஃபுல்ஃபில் பண்ணியாச்சுன்னா அந்த court will give you divorce, court will try to unite you. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகள், கஸ்டடி ஆஃப் சில்ட்ரன், ப்ராப்பர்ட்டி எப்படி டிவைட் பண்ண போகிறீங்க, குழந்தைகளை யார் வச்சுக்க போகிறாங்க, யார் காப்பாற்ற போகிறாங்க, இன்னும் இருக்கக்கூடிய எக்கனாமிக் சூழ்நிலையில் இரண்டு பேர்களும் வேலை செய்யக்கூடிய நிர்பந்தம் வந்தாச்சா இல்லையா?
ஒரு பெண் தனியாக இருக்க முடியுமா இந்த சமுதாயத்தில்? ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய உதவி இல்லாமல் ஒரு குடும்பத்தில் இருக்க முடியுமா? இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது. அதனால தான் குடும்பத்தில் பிரச்சனை எங்கே தெரியுமா வருது? குடும்பத்தில் வரல, யாரோ ஒரு மனசில் வருது. அந்த அறிகுறிகள் வரும்பொழுது, அந்த முன்னறிகுறிகள் வரும்பொழுது அதை அவர் இனம் கண்டு கொண்டு அதுக்கு தேவையான முன்னேற்பாடான நடவடிக்கைகளை எடுக்கணும். அது உங்களுடைய குடும்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், யாரானா இருக்கலாம். A stitch in time will save nine என்று சொல்லுவார்கள். நிப் இட் இந்த பட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு தேவையில்லாத ஒரு செடி வளர்ந்துட்டுருக்குன்னா அதை அப்போ எடுத்துடணும். பெரிய விருட்சமாக வளர்ந்த பிறகு எடுப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த இடத்துல தான் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு தத்துவம் தேவைப்படுகிறது. சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் இருக்காங்க, இல்லை மகன் மருமகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்குள்ள குடும்பம் நன்றாக நடக்கணும். அவங்க தனியாக இருக்காங்களா ஒன்றாக இருக்காங்களா அது வேறு விஷயம். ஸோ இந்த ஃபேமிலி ஹார்மனி இல்லை அப்படின்னா குழந்தைகள் படிப்பு அஃபெக்ட் ஆகும். இன்றைக்கி ஒரு மெடிக்கல் காலேஜ் சேரணும், இன்ஜினியரிங் காலேஜ் சேரணும், அதுக்கப்புறம் எம்பிஏ படிக்கணும், எவ்வளவு பணம் தேவைப்படுது, அது எங்கேருந்து போக போகிறாங்க, எவ்வளோ மெயின்டெனன்ஸ் வாங்க முடியும், எவ்வளோ காம்பன்சேஷன் வாங்க முடியும், இதை மனசில் வச்சுக்கோங்க. நான் கோர்ட்டுக்கு போக வேணான்னு சொல்லலை, அது போன்ற சூழ்நிலையை நாம் தவிர்க்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. உங்கள் தெரிஞ்சவர்களுக்கு இந்த எபிசோட் பயனுள்ளதாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்ட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை நம்ம புரிஞ்சுக்கணும், சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் வானமே இல்லை என்ற அறக்கட்டளையின் சார்பாக இந்த பதிவுகளை நான் போட்டுட்டு வரேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.